அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய நல்லா இருக்கீங்களா? தாயிஃபில் கிளிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோம். மாஷா அல்லாஹ். உம்ராவுக்கு வரக்கூடியவங்க தாயிஃபுக்கு வந்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அந்த கூண்டுக்குள்ளேயே நம்மளை அனுப்பிடுறாங்க. ஒரு பெரிய இடமா வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே வந்தோம்னா நம்ம மேலேயே வந்து கிளிகள் வந்து அமருது. நம்ம தீனிகள் கொடுத்தோம்னா நம்ம வந்து மேலே அமர்ந்தே உட்காந்து சாப்பிடுது. மாஷா அல்லாஹ். பாருங்க, எல்லா வகையான கிளிகளும் இங்கே இருக்குது. தாயிஃபில் உண்டான அந்த பகுதி, ஹதாவுடைய பகுதியில் இந்த இடம் இருக்குது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். உம்ராவுடைய குரூப்பில் இங்கே தாயிஃப் வரும்போது இந்த இடத்துக்கெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ். ஓகே.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயிஃபில் இந்த கிளிகளுடைய பூங்கா வச்சுருக்காங்க. எல்லா வகையான கிளிகளும் இங்கே இருக்குது. விதைகள், சாப்பிடக்கூடிய தீனிகள் கொடுத்துட்றாங்க. நம்ம உள்ளே போன உடனே அந்த டப்பாவை அதாவே வந்து திறக்குது. கையில் மேலே எல்லாமே வந்து அமருது. இந்த இடம் ரொம்ப அருமையான இடமா இருக்குது. தாயிஃப் வரக்கூடியவங்க இந்த ஹதாவுடைய அந்த பகுதியில் இந்த இடம் இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையால் தாயிஃப் பயணம் வந்தோம். அதில் ரோப் கார் போனோம். மாஷா அல்லாஹ், அருமையாக இருந்துச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவதாக இங்கே பார்க்குக்கு வந்திருக்கோம். இந்த பார்க்கில் கிளிகளுடைய
எல்லா வகையும் இருக்குது.
எல்லா வகையும் இருக்குது. அவைகளுக்கு உணவு கொடுத்தோம்னா நம்ம மேலே வந்து அப்படி அழகாக உட்காந்து கையில் உட்காந்து உணவு சாப்பிட்டு பாருங்கள். அப்துல் காதிர் சிராஜி மௌலானா அவருடைய தயவால் அல்லாஹ்வுடைய கிருபை இந்த பயணத்தில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் இது மாதிரி இடங்களுக்கு வந்து பார்த்து உங்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்வானாக.
இது அருமையான இடமா இருக்கு. இந்த கிளிகளுமே நம்ம மேலே அமருது. ஒரு பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க. கிளிகள் நம்ம மேலே உட்காந்து போகுது. நம்ம இரைகள் கொடுத்தோம்னா நம்ம மேலே ஃபுல்லாக உட்காந்துருது.